Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன்க்கா, நான் டெய்லி தைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் டெய்லி முடியல. உங்கள் வீடியோ பார்த்தா டெய்லி தைக்கணும்னு எனக்கு தோணுது, ஆனால் என்னால் சில விஷயங்களால என்னால் தைக்க முடியல. நீங்கள் எப்படி கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஷின் கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோவாக தான் இருக்க போகுது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். எனக்கு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆசைலாம் கிடையாது. ஏன்னா நான் எனக்கு சண்டே ஆனால் கூட சில டைம்லாம் உட்காந்து நானாக நேரம் இருக்குது அப்படின்னா தைச்சிட்டு இருப்பேன். அது வந்து எனக்கு பழகிருச்சு. எப்போவுமே ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு பிக்கப் ஆகிட்டு நிறைய ப்ளவுஸ் வர ஆரம்பிச்சிட்டு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தொழிலில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் வந்துடும். எனக்குமே அந்த மாதிரி தான். சில நாள் நினப்பேன், சில டைம் வந்து ஞாயிற்றுக்கிழமெலாம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பேன். ஆனால் அந்த மூணு மணிக்கு மேலே வந்து மூணு மணி வரைக்கும் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் யோசிப்பேன், அதுக்கப்புறம் நம்ம சும்மா தானே இருக்கிறோம், ஒரு ப்ளவுஸ் இருந்தால் தைச்சிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒன்று கட் பண்ணுவேன், இல்லை ப்ளவுஸ் தைப்பேன், அந்த மாதிரி பண்ணுவேன். அது வந்து எனக்கு பழகிருச்சு. டெய்லி ஒரு வேலையை பார்க்கும்போது என்னால் செய்யாமல் தான் இருக்க முடியாது. ஏன்னா அதே மாதிரி எனக்கு வந்து வீட்டு வேலை அப்படிங்கிறது வந்து நான் காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு பதினோரு மணிக்கு உட்காந்தா கூட போதும். என் பொண்ணு வர்றதுக்கு ஒரு நாலு மணி ஆகுது அப்படின்னா அந்த அந்த டைமிங்குள்ளே என்னால் வந்து எத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியுதோ அதுதான் தைக்கிறேன். மற்றபடிக்கு மற்ற டைம் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது அப்படின்னா தான் நான் காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாகவே உட்கார்ற மாதிரி இருக்கும். எல்லா நாளும் அந்த மாதிரி இருக்காது. அதனால் எனக்கு வந்து இது தொழிலாக பார்க்குறேன். நான் என் தொழிலையும் என் ஃபேமிலியும் எப்போவுமே வந்து மிங்கிள் பண்ணது கிடையாது. அதே மாதிரி என் ஃபேமிலிக்குன்னு கொடுக்க வேண்டிய டைம் எல்லாமே நான் கொடுக்க தான் செய்கிறேன். நிறைய பேர் நினைப்பீங்க, டெய்லி வந்து தைக்கிறீங்க, வருமானம் சம்பாதிக்கிறீங்க, யூடியூப்ல வீடியோ போடுறீங்க, இதெல்லாம் பண்ணும்போது உங்கள் வீட்டுக்குன்னு எந்த எந்த வேலையும் உங்களால் பண்ண முடியுமாக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு டவுட் வரும். நேற்று போட்ட வீடியோலேயே வந்து பன்னெண்டு ப்ளவுஸ்லாம் தைக்கிறீங்க, எப்படிக்கா வீட்டு வேலை பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். என்னன்னா நம்ம வந்து வீட்டு வேலையை எப்படி பார்க்குறோங்கிறதுல தான் வந்து இருக்குது. கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா சிம்பிளாக ஒரு சமையல் பண்ணிட்டு போயிடலாம். அன்னைக்கு உட்காந்து நான் வந்து தனித்தனியாக சமைப்பேன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது எங்கள் வீட்டில். என்ன என்ன சமைக்கிறேனோ அதுதான் எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒன்று ஒன்று அப்படிங்கிறது எங்கள் வீட்டில் கிடையாது. இந்த மாதிரி சில வேலையை வந்து நான் கம்மி பண்ணிக்கிடுவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு நாள் வேலை இருக்குது என்னால் சமைக்க முடியல அப்படின்னா கூட என் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வாங்கிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால எனக்கு வந்து வீட்டு வேலையும் என்னோட தொழிலும் எந்த இடத்துலையுமே பாதிக்காத மாதிரி தான் நான் இது வரைக்கும் நடந்திருக்கேன். இனிமேலுமே அப்படிதான் இருப்பேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, என் வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறது. எப்போவுமே வந்து வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு வந்து கேட்டு உனக்கு எதுவும் தேவையா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. நிறைய டெய்லர்ஸ் வந்து வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, வீட்டு வேலை எல்லாமே நான் பார்க்கணும், அதே மாதிரி வேலையும் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையும் முடியாது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து நான் இந்தந்த வேலையை நான் இவங்கவங்க தான் பண்ணணுங்கிறத பிரிச்சிருவேன். எப்படி அப்படின்னா, இப்போ வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க எடுத்த பொருளை அவங்கவுங்க இடத்துல வச்சிட்டாங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு வேலையாகவே இருக்காது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சில வேலையை வந்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போதே வாங்கி பழகுங்க. அப்போ தான் நம்ம வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும்போது அவங்க செய்யும்போது அவங்களுக்கு பெருசாக தோணாது. இன்னொன்று, நம்ம வந்து டெய்லி ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கோம் அப்படின்னா அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எப்போவுமே அதிகமாக வரும். நீங்கள் வந்து அதை தொழிலாக பாருங்கள் ஒன்று. இன்னொன்று, உங்களுக்கு கிடைக்கிற வருமானம் கூட அதுதான். நீங்கள் நல்லா யோசிங்க, வெளியில் போய் நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா எத்தனை விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணணும், டைம் கீப்பப் பண்ணணும், இத்தனை மணிக்கு போனால் இத்தனை மணிக்கு தான் வரணும். உங்கள் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா லீவு கேட்க முடியாது, ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா லீவு கேட்க முடியாது. அதே மாதிரி ஒரு வேளை ஒரு சூழ்நிலைக்கு உங்களுக்கு வந்து வெளியில வர வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னா கூட உங்களால் பண்ண முடியாது. ஆனால் இந்த தொழிலில் உங்களால் நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியுது. அதே மாதிரி நீங்கள் நினச்ச நேரத்தில் தைக்க முடியுது. உங்களுக்கு வந்து யார் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி இந்த டைமில் தான் நீங்கள் தைக்கணும்னு யாரும் சொல்ல போகிறதும் இல்லை. முன்னாடியே வந்து கொடுத்துட்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் வந்து அவசரமாக ப்ளவுஸ் வர்றதெல்லாம். மற்றபடிக்கு மோஸ்ட்லி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ஒரு நாள் முன்னாடினாலும் கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம அதை தச்சு கொடுக்கறதுனால நமக்கு ஒரு வருமானம் வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த தொழில் வந்து பெஸ்ட்டு. என்ன கேட்டால் நிறைய பேர் வந்து இந்த தொழிலில் வந்து பயப்படுற விஷயம் என்ன அப்படின்னா கஸ்டமர் பார்த்து தான். கஸ்டமர் வந்து என்ன சொல்லிடுவாங்க, அந்த கஸ்டமர் வந்து ஒரு அந்த ஒரு ப்ளவுஸை தச்சு கொடுத்து அவங்க போட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற வரைக்கும் சில பேருக்குலாம் பயம் இருக்கும். அது எனக்குமே சில டைம் உண்டு, சில பேருக்கு மட்டும்தான் உண்டு, எல்லாருக்கும் உண்டா கிடையாது. நிறைய பேர் வந்து என்கிட்ட தைக்கிறாங்க, நிறைய பேருக்கு வந்து நான் தச்சு கொடுத்துருக்கேன். ஆனால் அவங்களுக்குலாம் வந்து எல்லாருக்குமே நான் பயப்படுவேனான்னு கேட்டால் இல்லை. ஒரு சில பேருக்கு ஒரு சில பேர் வந்து சின்ன மிஸ்டேக்னாலும் அதை பெரிய விஷயமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு மட்டும் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஏன்னா அவங்க எதுவும் சொல்லிடக்கூடாது, அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிற வரைக்கும் நான் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன். மற்றபடிக்கு எல்லா கஸ்டமருக்கும் அப்படி கிடையாது. இன்னொன்று யோசிங்க, எல்லா கஸ்டமருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பெருசாகவே நம்ம ஒரு தப்பு பண்ணியிருப்போம், ஆனால் அதை அவங்க வந்து சாதாரணமாக சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இந்த தொழில்னாலே இவ்வளோ பிரச்சனை இருக்குக்கா, இதனால தான் எனக்கு வந்து தைக்கவே தோண மாட்டேங்குது. ஒரு சிலர் காசு கொடுக்க மாட்டேக்காங்க, ஒரு சிலர் வந்து வீட்டில் வந்து சத்தம் போடுறாங்க, ரோட்டில் நிற்கும் போது கேட்குறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வர்ற கஸ்டமர்கிட்ட நீங்கள் தெளிவாக ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, என்கிட்ட ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னாலும் என்கிட்ட வந்து நேரடியாக என் வீட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னாலுமே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் போதும் அப்படிங்கிற மாதிரி தான். எப்போவுமே வந்து என் தொழிலை வெளியில இடத்துல வச்சு நீங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிறத நான் என் கஸ்டமர்கிட்ட இப்போ வரைக்கும் நான் சொல்கிறது தான். என்னோட புது கஸ்டமராக இருந்தாலும் தெரியும், அவங்களுக்கு ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கக்கா, நான் சரி பண்ணி கொடுப்பேன். நான் கொடுக்கும்போதே இந்த வார்த்தையை சொல்லிடுவேன். எப்போவுமே வந்து நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. நம்ம ஒரு பொது இடத்துல வந்து யார்ட்டையோ பேசிகிட்டு இருப்போம், இல்லை வேற கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இருப்போம். அவங்க திடீர்னு வந்து என்ன நீ தைச்சிருக்கே அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கும் வந்து அந்த இடத்துல கோவம் வரும். அது இயல்பு தான். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்திருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு டெய்லராக இருந்தால் இதெல்லாம் கடந்து தான் வரணும். இன்னொன்று, ஒருத்தங்க வந்து நம்மளை குறை சொல்கிறாங்க அப்படின்னா அதில் தப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம பயப்படணுமே தவிர மற்றபடிக்கு நீங்கள் வந்து அதை தைரியமாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க. மொதல் ஸ்டார்டிங் வந்து இல்லைக்கா நான் வீட்லேயே அமைதியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவீங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வந்து இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் இதை இப்போ கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே இதெல்லாம் நான் கற்றுக்கிடுவேனா அப்படின்னு தான் யோசிச்சிருப்பீங்க. போக போக என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் வரைக்கும் தச்சு இப்போ வெளியிலேயே தச்சு கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். அப்படிங்கும்போது கஸ்டமர்லாம் ஹேண்டில் பண்ணுறத போக போக கற்றுக்கலாம். இதை வந்து யாரும் சொல்லி கொடுத்து தான் பழகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் நம்மகிட்ட நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இடையில ஒரு ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லலாமான்னு கூட எனக்கு தெரியல. என்னன்னா, அவங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்காக என்கிட்ட ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு அந்த டைமில் வந்து கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, என்னால் எந்திரிக்க கூட முடியல, அதனால என்னால் தைக்கவும் முடியல. அவங்க கேட்கும்போது முந்தின நாள் கேட்டிருந்தாங்க. கேட்கும்போது நான் சொன்னேன், அக்கா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொன்னேன். ஏக்கா உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்காக நான் கல்யாண வீட்டுக்கு போகாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சடாருன்னு சொல்லிட்டாங்க. இது சொன்னோன்னே எனக்கு ஷாக் ஆகிட்டு, இந்த மாதிரி நான் கஸ்டமர் வந்து பார்த்தது இல்லை, கேள்விப்பட்டது கூட கிடையாது. சொன்னோடனே திரும்ப வந்து சரிக்கா பரவாயில்ல, நான் நைட்டு முடிஞ்ச அளவுக்கு விடிச்சு முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, பரவாயில்லக்கா சரி உங்கள் உடம்பு பாருங்க அப்படின்ட்டு சாதாரணமாக விட்டுட்டாங்க. ஆனால் இந்த வார்த்தையை முதலே சொல்லியிருக்கலாமோ எனக்கு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நான் இது சொல்லும்போது நான் யோசித்தேன், யாருக்கு என்ன பிரச்சனை வந்திருந்தாலும் அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கன்ஃபார்மாக கொடுக்கணும் அப்படிங்கிற தாட் வந்து எனக்கு அப்போ யோசித்தேன். அவங்க சொல்லும்போது எனக்கு தப்பாக தெரிஞ்சதை விட அவங்க ஒரு வேளை வந்து அந்த கலர் தான் கட்டிட்டு போகணும்னு நினச்சிருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து தைக்கலன்னு சொல்லும்போது யாராக இருந்தாலும் கோவப்படுவாங்க அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சொன்னது தப்பா ரைட்டாங்கிறத தாண்டி நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ப்ளவுஸையுமே தச்சு கொடுத்துட்டேன். கல்யாண வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு உட்காந்து தச்சுட்டேன். ஆனால் இது இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நடக்கும், இதெல்லாம் வந்து கடந்து தான் வரணும். ஏன்னா அவங்களுக்கு அது வந்து முக்கியமான நாளாக இருக்கலாம், நமக்கு வந்து உடம்பு சரியில்லை, நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு விஷயமா தான் இருக்கும், நமக்கு மட்டும்தான் அது பிரச்சனை. அதனால தான் நான் எப்போவுமே ஒரு கஸ்டமர்ட்டேருந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வாங்கும்போது அவங்க எந்த தேதியில் கேட்குறாங்களோ அதில் ரெண்டு நாள் முன்னக்கூட்டி அந்த தேதியை வந்து எழுதுங்க அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து நமக்கு ஒரு டைம் கிடைக்கும். ஒரு வேளை சப்போஸ் அன்றைக்கி தைக்காட்டி கூட அடுத்த நாள் தச்சு கொடுக்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிடுவோம். அதுக்காக தான் நான் எப்போவுமே ரெண்டு நாள் முன்னக்கூட்டியே டேட் போட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த நியூ இயர்லேருந்து நான் வந்து டெய்லி எழுதுகிற ப்ளா அதாவது டெய்லி வந்து நான் டைரியில் எப்படி நோட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நியூ இயரில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். புது டைரி வந்து வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நோட் வாங்க முடியும் அப்படின்னா நோட் வாங்கி வைங்க. நான் எப்படி வந்து எழுதி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நியூ இயருக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஏன்னா என்னோட பழைய டைரி வந்து ரொம்ப கச்சா புச்சான்னு எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு கரெக்டாக புரியும் எனக்கு எப்படி எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து எழுதுனது எப்படி அப்படிங்கிறது காமிக்கல. இந்த நியூ இயர்லேருந்து நான் எப்படி எழுதுறேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோவுமே நான் போடுறேன். அதே மாதிரி இந்த மாதிரி கஸ்டமர் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஊருக்கே போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அவங்க பரவாயில்லக்கா நான் தைக்கல அப்படின்னா எனக்கு வந்து கொரியர் பண்ணி விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கொரியர் சார்ஜ் கூட சில பேர் கொடுத்துருக்காங்க. அப்படி கஸ்டமரையும் நான் பார்த்துருக்கேன். அதனால எல்லா கஸ்டமருமே ஒரே மாதிரி கிடையாது. அதனால போக போக வந்து இதெல்லாம் பழகிருவீங்க. கொஞ்சம் கஸ்டமர் ஹேண்டில் பண்ண மட்டும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க. நம்ம பேச்சு திறமையில தான் நிறைய கஸ்டமரை வந்து உருவாக்கவும் முடியும். ஏன்னா நம்ம எப்படி பேசுகிறோம், அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அவங்க நோட் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தேன். அவங்க வந்து டாக்டராக இருக்காங்க. அந்த கஸ்டமர் வந்து என்கிட்ட தான் தைக்கிறாங்க. என்னை விட ஒரு ரெண்டு வயசோ மூணு வயசோ தான் அதிகமாக இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு ஷாப்பில் தான் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா அவங்க சொன்னது, வாங்கன்னு கூட கேட்க மாட்டேங்காங்கக்கா கடைக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, வாங்கன்னு சொல்லாதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணாலும் கொடுக்குறாங்க. வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்து ப்ளவுஸ் வாங்குறதுல என்னக்கா இருக்குது, நீங்கள் வந்து கூப்பிட்டு நான் ஒரு நார்மலாக பிடிக்க கொடுத்தா கூட வாங்கக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்க. எனக்கு அதனால தான்க்கா உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் பழைய ஷாப்பில் கூட கொடுக்கல உங்கள்கிட்ட கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால கஸ்டமர் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையும் நம்மகிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம எவ்வளோ மரியாதை கொடுக்கமோ அந்த மரியாதை நமக்கும் கிடைமே கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து கத்துறாங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா கஸ்டமரும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால உங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு உங்களுக்கு ஒத்து போகலை, பிடிக்கல அப்படின்னா அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. என்னால் முடியாதுக்கா, நீங்கள் வேற எங்கேயாவது தச்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க வந்து நான் நீ தான் தைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமும் கிடையாது. அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த கஸ்டமரை என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் முடியாது அப்படிங்கிறது. ஒரு சிலரை நீங்கள் என்ன பண்ணாலும் திருப்தி பண்ண முடியாது, அவங்கள விட்டுருங்க. உங்களுக்கு உங்ககிட்ட தைக்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் நிறைய ப்ளவுஸ் தைச்சு கொடுங்க. உங்களுக்கு வருமானமாச்சு, உங்கள் மைண்டும் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு கஸ்டமர் நிறைய இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நிறைய பேர் கூட பேசுங்க. அவங்கக்கிட்ட வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது தைக்கணும்னு சொன்னாங்கன்னா எனக்கு கால் பண்ண சொல்லுங்கக்கா, நீங்கள் கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இதெல்லாம் தான் வந்து கஸ்டமரை அதிகமாக உருவாக்க முடியும். ஏன்னா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டார்டிங்கில் நல்லா தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை நிறைய கஸ்டமர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் தைரியமாக வந்து நீ நீங்கள் சொல்லுங்கள், நான் டெய் டெய்லரு நல்லா தைப்பேன் அப்படிங்கிறத உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் தெரியும். நீங்கள் டெ தைக்கிறீங்கிறது வெளியில் யாருக்குமே தெரில அப்படின்னா யாருமே கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணதுக்கு கொடுக்கணுன்னா கூட நீங்கள் தைக்கிறீங்கிற விஷயம் வெளியில் தெரியணும். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், எல்லார்ட்டையும் பேசுங்க, பழகுங்க, அப்போ தான் உங்களுக்கு கஸ்டமர் கிடைப்பாங்க அப்படிங்கிறது. அதுக்காக தேவையில்லாமல் பேசுறது நான் சொல்ல வரல. நான் தைக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தைக்கணும் அப்படின்னா என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுங்க. அப்போ தான் அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, ஒருத்தராக ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக. Thank you friends. இதில் சொன்ன எல்லா விஷயங்களும் நான் ஃபாலோ பண்ணுறது தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களுமே வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே கஸ்டமர் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் நாளைக்கு உங்களுக்கு வருமானம் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை, ஜாஸ்தியாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமே எதுவுமே எனக்கு வராது, எனக்கெல்லாம் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.